Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா Pooranam kozhukattai தான் பண்ண போகிறோம். அது எள்ளு பூரணத்தில் கொழுக்கட்டையும் செஞ்சுட்டு அப்புறமா அதில் ஒரு லட்டு மாதிரி ஒரு எள்ளு உருண்டையும் நம்ம வந்து செய்ய போகிறோம். விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரெசிபி. வாங்க பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நம்ம எள்ளு உருண்டையெல்லாம் சாப்பிட்டோம், எள்ளெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா ஒரு மாதிரி கசக்க ஆரம்பிக்கும். அந்த கசப்பு தன்மையெல்லாம் இல்லாமல் ரொம்ப ருசியாக குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ரெசிபி. நீங்கள் இது விநாயகர் சதுர்த்திக்காக மட்டும் கிடையாது, நீங்கள் நார்மலாக எப்போவாவது குழந்தைங்களுக்கு ஸ்நாக் ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு உருண்டை கொடுத்தீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க பார்க்கலாம். முதல்ல வேர்க்கடலை வறுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இதில் இருக்க தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எள் எடுத்திருக்கேன். எள்ளையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், எள் வந்து நல்லா ஒரு மாதிரி சப்பையாக இருக்கும். நம்ம வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் குண்டாயிரும். அதே போல் நல்லா அந்த சூட்டுக்கு நல்லா படப்படன்னு வெடிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் எடுத்துடணும், இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். சும்மாவே கருப்பு எள் அப்புறமா கருகுச்சுன்னா ரொம்ப கனங்கரேன்னு ஆயிரும். அதனால் எடுத்து இதையும் ஆற வச்சுருவோம். கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம நிறைய கொழுக்கட்டையெல்லாம் செய்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டால் போதும். அதனால் நான் கம்மியாக தான் செய்ய போகிறேன். ஒரு 150 கிராம் அளவுக்கு மாவு போட்டு தான் kozhukattai செய்ய போகிறேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு சேர்க்க வேணாம், லைட்டாக உப்பு இருக்கிற அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, நான் வந்து கடையில் வாங்கின மாவு தான் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கலந்துடலாம். அவ்வளோதான், ஆறட்டும். அதுங்குள்ளேயும் நம்ம வந்து எள்ளு வறுத்து வச்சுருக்க எள்ளு கடலையெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எள்ளு வேர்க்கடலையில் தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். ரெண்டையும் சேர்த்து ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா அஸ்பக்குக்கு வந்து இந்த எள்ளு உருண்டை, இந்த எள்ளு கொழுக்கட்டையெல்லாம் பிடிக்கும். சிவாங்க வீட்டில் செய்வாங்களா, அங்கே வந்து கொடுப்பாங்க. அங்கே போனால் இதைத்தான் சாப்பிடுவான். எள்ளு உருண்டை இருந்துச்சுன்னா கொடுங்க, அது மட்டும்தான் சாப்பிடுவேன்னு சாப்பிடுவான். அடுத்து இது கூட ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்துடலாம். இப்போ இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். லைட்டாக பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெல்லம் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் கேட்குவீங்க, என்ன மிக்சி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நான் வந்து பிரீத்தி ஜோடியாக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இது வாங்கி இப்போ கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து நாட்டு சர்க்கரையை இதில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து சும்மா லைட்டாக பல்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க.
அவ்வளோதான். இந்த மிக்சியோட லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நிறைய மாடல் இதில் வந்திருக்கு, உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்குன்னு பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். இதை வந்து தட்டில் போட்டு கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஏன்னா எண்ணெய் பசை உள்ளது இல்லையா, வேர்க்கடலையும் சரி எள்ளு ரெண்டுலேயுமே எண்ணெய் பசை இருக்கும். அதனால இதை தட்டில் போட்டு நம்ம கலந்துக்கலாம். இது வந்து நம்ம பூர்ணமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா நம்ம உருண்டை எள்ளு லட்டு மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் தேவைப்பட்டால் முந்திரி பருப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி லட்டெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்போ நம்ம இது கூட நட்ஸ் என்னென்ன நட்ஸ் உங்ககிட்ட இருக்கோ அதெல்லாம் கூட சேர்த்து போட்டு அரைச்சி கொடுக்கலாம். பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியான ஒரு லட்டு டெய்லி சாப்பிட்டா பொரியாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக உங்களுக்கு இனிப்பெல்லாம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இனிப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது, அதனால் இனிப்பு எக்ஸ்ட்ராவெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இதே தான் நம்ம வந்து கொஞ்சம் பூரணத்துக்கு எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து லட்டாக பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் பூரணத்துக்கு வந்து இந்த அளவுக்கு நமக்கு போதும். ஏன்னா குட்டி குட்டி பாலா இந்த சைஸில் தான் பூரணம் வைப்போம் இல்லையா, இது மாதிரி தான் வைக்க போகிறோம். அதனால் கம்மியாக இருந்தாலே போதும். மீதியை வந்து லட்டு பிடிச்சிருவோம். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் நெய் ஊற்றுறதுனால ஊற்றிக்கலாம், ஏன்னா தேவையே இல்லை. ஏன்னா நல்லாவே பிடிக்கும். ஏன்னா எல்லாமே ஈரப்பதமாக தானே இருக்கும். அதனால் லட்டு வந்து ரொம்ப அருமையாக பிடிக்கும் வரும். நல்லா 4-5 நாள் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டெல்லாம் போகாது. அப்படி கெட்டு போயிடும் அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் வந்து நார்மல் டெம்பரேச்சரில் லைட்டாக சூடு பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சிங்கனாலே நார்மல் ஆயிரும். நல்லா கை பொறுக்கிற சூடு வந்து ஆறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது மாதிரி கையில் நெய் எண்ணெய் ஏதாவது ஒன்று தடவிட்டு இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி kozhukattai அச்சில் உங்களுக்கு எந்த டிசைன் பிடிக்குதோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டையாக மாவு எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்கலாம். கையில் எண்ணெய் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த மாதிரி அமுத்தி விட்டிங்கன்னா உள்ளே நல்லா பிடிச்சிக்கிறோம். அந்த அச்சோடு சேர்ந்து பிடிச்சிக்கும். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எள்ளு இருக்குது பார்த்திங்களா, அந்த எள்ளு உருண்டை எடுத்து இதுக்குள்ளே ஒன்று போட்டுருவோம். ஒரு உருண்டை செஞ்சு இதுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே இதுக்கு மேலே சரி மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம். அவ்வளோதான், ரெடி. பாருங்கள், இதே போல் மீதி இருக்கிறதையும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட எந்த அச்சு இருக்கோ அந்த அச்சில் நீங்கள் செஞ்சுக்கிட்டால் போதும். இல்லைன்னா ரவுண்டு உருண்டை மாதிரி கூட நீங்கள் உருட்டி போட்டுக்கலாம். இப்படி டிசைனில் தான் நம்ம போடணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஸ்டீமரில் ஒரு செம்பளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி சும்மா மேலே ஒரு இலை போட்டுக்கிறேன். நீங்கள் துணி எதுனா கூட போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கொழுக்கட்டைங்களை எடுத்து வச்சிடலாம். நான் இந்த ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பாருங்கள், ஒரு 3 மாதிரி செஞ்சுருப்பேன். உருண்டையாக பிடிச்சு இந்த மாதிரிலாம் செஞ்சுருப்பேன். ஆனால் இந்த டைம் அப்படி பண்ணல, இது ஒன்று மட்டும்தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, அதனால தான்.
அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். பாருங்கள், 8 நிமிஷம் வேக வச்சாச்சு. ஆஹா, பாருங்க அப்படியே அமுந்ததுன்னு. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு எள்ளு உருண்டையும் அருமையான எள்ளு பூரண கொழுக்கட்டையும் ஒரே ரெசிபியில் 2 விதமாக நம்ம செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே போல் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோலையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி ரெசிபியாக தான் போட்டிருக்கேன். தேங்காய் பூரண kozhukattai போட்டிருக்கோம். அப்புறமா பிள்ளையார்பட்டி kozhukattai இதெல்லாம் சேர்த்து போட்டிருக்கோம். நீங்களும் இதே போல் அந்த முன்னாடி போட்ட வீடியோ இதெல்லாம் சேர்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.